ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத்தி கோதாய நம. அடுத்ததாவது இருபத்தஞ்சாவது பாசுரம். இதில் எம்பெருமானுடைய ஒரு அவதாரத்தை பற்றி பேசுகிறார். எம்பெருமான்ட்ட நம்ம எப்படி எப்படிலாம் எம்பெருமானை அடையணுங்கிறத பற்றி சொல்கிறார். ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்தியமாம் அஸ்வதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபிரகுன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்சதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகில் தாங்கு தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பன்ன நின்ன நெடுமாறே உன்னை அழைத்துத்து வந்தோம் பழுதருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேரோரம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா வேதம். வேதம்தான் மாதா அங்கே பிறக்கிற உபனிஷத். அதை நம்ம விசேஷமாக சொல்லலாம். எம்பெருமான ஃபுல்லாக நமக்கு பூர்த்தியாக தெரிவிக்கிறது என்னென்னா உபனிஷத்து. உபனிஷத்துலேருந்து எம்பெருமான நான் பார்க்கலாம், அங்கேருந்து பிறக்கிறோம். அது எப்படி அப்படின்னாக்க வேதம் சொல்லும்போது பிதா புத்திரேண பித்ருமானயோனியோனௌ, அவனே தாப்னாராக இருக்கான், உன்னே குழந்தையாக இருக்கான், உன்னே தாப்னார் இருக்கான், மாறி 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 பல பிறப்பும் பிறந்து அப்படிங்கிறாப்புல. அவன் மாறி பிதா புத்திரேண பித்ருமானியோனி யோனௌ அப்படிங்கிற விசேஷமாக சொல்கிறேன். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா பாஞ்சராத்திரம். ராத்திரம்ங்கிறது என்னன்னாக்க இரவுன்னு பேர். அதான் மூவர் இரவில் எம்பெருமான் என்ன பண்ணுறான் அப்படின்னா பாஞ்சராத்திரத்தில் அப்படியே உள்ள அதிலே இருக்கான். அது ஒருத்தருக்கும் வெளியே தெரியலை, அவனை ஒருத்தராலையும் கண்டுபிடிக்க முடியல. பாஞ்சராத்திரத்தில் அப்படியே இருக்கான், அதில் ஒளிஞ்சுன்னு இருக்கான் அவன். அதை பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து பெருமான் எங்கே இருக்கான்னு பார்த்து ரொம்ப கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருந்தது. அப்புறம்தான் நம்ம ஆழ்வார்கள்லாம் அவதரிச்சு நமக்கு தெரிவிச்சார், அங்கே ஒளிஞ்சுன்னு இருக்கான். ஓரிரவில் ஒருத்தி மகன் ஆய் ஒழித்து வளர, அதான் சொல்கிறாங்க, பாஞ்சராத்திரத்தில் ஒளிஞ்சுட்டு இருக்காங்க. தரிக்கிறானாகில் தாங்குது இங்கு நினைத்து கருத்தை பிழைப்பித்து எம்பெருமானையே வெறுக்கும் மிகவும் கெட்ட எண்களை கொண்ட நினைத்து தவறான வார்த்தைகள் பேசி பிழைத்து கொண்டிருக்கும் கஞ்சன் வயிற்றில் நெருப்பன்ன நின்ன நெடுமாலே. இவ்விதமாக தவறாக நினைக்கும். இந்த இடத்துல என்ன அப்படின்னாக்கா தவறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா நம் மனசு. மனசு என்ன என்ன தவறான நினைச்சுருக்கு, அது அரக்கன். அந்த அரக்கனை வந்து கொல்லணும். எப்படி பண்றார்? அந்த உள்ளத்தில் போய் அவனை கலக்கத்தை உண்டு பண்ணி, யார் அவன்? சர்வேஸ்வரன் எம்பெருமான். அவன்கிட்ட நம்ம என்ன பண்ணோம்? உன்னை அரித்து வந்தோம். நாங்கள்லாம் என்ன பண்ணோம்? அது மாதிரி என்ன தோழ காரணம் என்ன? பக்தி. பக்தி வந்தாலே என்ன அப்படின்னா இந்த அரக்கன்கள் எல்லாமே ஓடி போயிடுவோம். அரக்கர்கள்லாம். அரக்கர்கள் என்ன அப்படின்னாக்கா இங்கே ஆண்டாள் சொல்லும்போது எல்லாமே அந்த தீய எண்ணங்கள். அதுதான் ஒரு அரக்கனை குறிப்பிட்டது காரணம் என்ன அப்படின்னாக்கா என்னென்ன அரக்கர்கள் எந்தெந்த குணத்தில் இருந்தா அந்த குணங்களெல்லாம் நீக்கிறதா சொல்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை. அதை நீக்கணும். நீ என்ன பண்ணணும்? நாங்கள் அது மாதிரி வரல, நீயே கதின்னு வந்திருக்கோம். உன்னை அழித்து வந்தோம், நீ தான் எங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. நீ என்ன பண்ணணும் எங்களுக்கு? பல இதருகியாகில் நீ தான் எல்லாம் நல்லதாக கொடுக்க வேண்டும். இந்த தீய எண்ணங்களை அழித்து நீதான் எனக்கு கொடுக்க வேண்டும். நீ யாரு? சர்வேஸ்வரன். அவன்தான் நமக்கு எல்லாம் கொடுக்கணும். பாக்கி கொடுக்குற வாங்கிறது கொடுக்கறது எல்லாமே என்ன அப்படின்னாக்க எல்லாம் அழியக்கூடியது, எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் எம்பெருமான் சர்வேஸ்வரன், எம்பெருமான் கொடுக்கும்போது எப்படி அது எப்படி இருக்கும் நமக்கு? திருத்தக்க செல்வமும் சேவகம் யாம்பாடி. திருத்தக்க செல்வம், நீ கொடுக்கிற செல்வமானது எப்படி? நீங்காத செல்வம். நீ கொடுத்த நீ கொடுத்துட்ட அப்படின்னாக்க செல்வமானது எங்குமே நம்ம கூடயே இருக்கும் அந்த செல்வம். அந்த செல்வம் என்ன செல்வம்? அதுதான் சியப்பதியான எம்பெருமானுடைய ஒரு சௌலபியம். நாங்கள் என்ன பண்ணுறோம்? அதனால நீ கொடுக்கிற செல்வம் தான் எங்களுக்கு வேணும். நின்னையே தான் நீ செல்வம் வேண்டாதான், நீ தான் எனக்கு வேணும், நீங்கள் கொடுக்குறதா செல்வம். நாங்கள் யார் பண்ணுறோம்? சேவகம் ஜாம்பாடி உன்னோட கைங்கரியம் பண்ணத்தான் வந்திருக்கோம். உன்னுடைய கைங்கரியம் தான் எங்களுக்கு திருத்தக்க செல்வம். அதை போல் எங்களுக்கு கிடைச்சிட்டு நாங்கள் எப்படி இருக்கோம்? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேரோரம்பாவாய். அந்த செல்வம் எனக்கு கிடைச்சதுனால இப்போ என்னாச்சு எங்களுக்கு? எந்த விதமான வருத்தங்களும் கிடையாது. அந்த வருத்தங்கிற அர்த்தம் அர்த்த அரக்கங்களை அப்படி ஓடி போயிட்டா நாங்கள் இப்போ எப்படி இருக்கோம்? சந்தோஷமாக இருக்கோம், மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது காரணம் என்ன? உன்னுடைய பரிபூர்ணமான அனுகிரகமே எங்களுக்கு, அதான் எங்களுக்கு திருத்தக்க செல்வம். அதனால் ஆண்டாள் சொல்வது போல் எல்லோரும் பாருங்கள், இந்த தீய எண்ணங்களை அழித்து விடுங்கள். அது எம்பெருமானை அழிச்சிருவான். நீங்கள் எம்பெருமான் நாடி வந்துட்டேன்னா போகிறோம், அவனே உள் புகுந்து அந்த தீய எண்ணங்களை அழிச்சிடுவான். அவனுடைய அவனால் கொடுக்கப்பட்ட திருத்தக்க செல்வம் அதை நாம் பெற்றோம் அப்படின்னாக்க நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது. எல்லோரும் சகல சௌபாக்கியமும் இருக்கலாம். எல்லோரும் பாருங்கள், எம்பெருமானை நாம் பாடி பறை கொண்டு சகல தோஷங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும். வாருங்கள் எல்லோருக்கும் அடியேன் எல்லாரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை வெஞ்சமூர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீபத்தி விட்டுஜித்தார் யமனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.